Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து முருங்கைக்கீரை சட்னிங்க. முருங்கைக்கீரை வந்து நம்மளுடைய உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அனைத்து வித ஊட்டச்சத்துக்களும் முருங்கைக்கீரையில் இருக்குங்க. புரதச்சத்து நிறையா இருக்குது, நார்ச்சத்து, இரும்பு சத்து எல்லாமே நிறையா இருக்குங்க. நம்ம சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் சுகர் வராமல் தடுக்கிறதுக்கும் சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை பெரும் பங்கு வகிக்குதுங்க. புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கவும் பெரும் பங்கு வகிக்குதுங்க இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நம்ம பொரியல், சாம்பார் அந்த மாதிரி தாங்க வச்சு சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ நான் கீரையிலேருந்து முருங்கை கீரையிலேருந்து கீரையெல்லாம் நல்லா பிச்சு ஆஞ்சி தண்ணியில் 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு 4 பச்சை மிளகா, 4 காஞ்ச மிளகாய், 20 சின்ன வெங்காயம், 2லேருந்து 3 கொத்து கருவேப்பிலை, புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவுங்க, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, இஞ்சி பொடியாக நறுக்குனது 1 டீஸ்பூன், பூண்டு பற்கள் 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், கடுகு தாளிக்க தேவையான அளவு, ஜீரகம் 1 டீஸ்பூனுங்க. வாங்க இப்போ நம்ம முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணல் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 ஸ்பூன் உளுந்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளை உளுந்து ஆட் பண்ணுறேன். 1 ஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொன்னிறமாக வறுபடணுங்க. அது வரையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கருக வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு அதோட கலர் நல்லா மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான மற்ற பொருட்கள், வதக்க தேவையான பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கிங்க. 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணலாம், காஞ்ச மிளகாய் மட்டும் தனியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ரெண்டும் ஈக்குவலாக ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த மிளகாய் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சே தான் நீங்கள் வதக்கணும் எல்லாமே. அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு பொருட்களை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 4லேருந்து 5 பூண்டு பல் எடுத்திருக்கேங்க. நான் மலை பூண்டு யூஸ் பண்ணுறேன், நீங்கள் நாட்டு பூண்டு பல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சும் பூண்டும் அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. அது கூட 1 ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி விதைகள் ஆட் பண்ணி அதை நல்லா பொரிய விடுங்க. ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கிங்க. அதில் இருக்கிற புளியாங்கொட்டையை எடுத்துட்டு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறது இருந்தால் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப இந்த சட்னி ரொம்ப சுவை அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இதில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை பறித்து தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்குறோம். அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சே செய்யுங்க. இப்போ நம்ம நிறைய அளவு கீரை சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா. இது வந்து வதங்க வதங்க அதோட அளவு நல்லா குறைஞ்சி வந்துருங்க. அதில் இருக்கிற நம்ம அலசிட்டு சேர்த்த தண்ணியே போதும். அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுச்சு. எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் நல்லா வேக விடுங்க கீரையை. அப்போ தான் நமக்கு சட்னி சாப்பிட்றப்ப நமக்கு அந்த கீரையோட பச்சை ஸ்மெல் வராத இருக்கும். ஏன்னா சட்னினே கண்டுபிடிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க இந்த முருங்கைக்கீரை சட்னி. ஏன்னா முருங்கைக்கீரை நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய கீரைங்க. அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த தண்ணி இருக்குது கொஞ்சம், இந்த தண்ணி நல்லா சுண்டட்டும். இப்போ தண்ணி நல்லா சுண்டடிச்சு முருங்கைக்கீரையும் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் வதக்க வதக்க கீரையோட அளவு வந்து கம்மியாயிட்டே போகும். இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருட்களும் வதங்கிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சட்னி அரைச்சிக்கலாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அம்மி இருந்தால் அம்மியில் அரைக்கலாம். என்கிட்ட அம்மி இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிக்கிறேன். இப்போ சுவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. முதல்ல நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஒரு 200 ml add பண்ணுறேங்க. அப்புறம் தேவைப்பட்ட இடையில சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க மூடிட்டு மிக்சியில் நல்லா நம்ம சட்னி எப்போதும் அரைப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சட்னி நல்லா அரைப்பட்டு வந்திருக்குங்க. இப்போ தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு திரும்ப அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு சட்னி, முருங்கைக்கீரை சட்னி வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ வாங்க நம்ம முருங்கைக்கீரை சட்னியை வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். தாளிப்பு கொடுத்துடலாம். குழந்தைகள்லாம் கீரையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. 1 டீஸ்பூன் சின்ன ஜீரகம் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் சட்னிக்கு. அது கூட கருவேப்பிலை சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்தனா நமக்கு சூப்பரான சுவையான எம்மியான ஆரோக்கியம் நிறைந்த அனைத்து வித சத்துக்களும் நிறைந்த முருங்கைக்கீரை சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. கீரையை வந்து நம்ம பொரியலாக சாம்பாராக வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கிறப்ப இந்த மாதிரி முருங்கைக்கீரை சட்னி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க இந்த முருங்கைக்கீரை சட்னி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை சட்னி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.